பதில் சொல்லணும் நினைச்சா சொல்லலாம் இல்லைன்னா விட்டுலாம் சொல்லிடுவேன் இல்லை நீங்கள் சொல்கிறதுக்கு ஒரு வேலை கஷ்டப்படுவீங்களோன்னு இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை என்ன ரெப்புடேஷன் பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லையே அதனால் எது வேணாலும் பேசுவேன் நான் எனக்கு யாரும் எலெக்ட் பண்ண மாட்டாங்க அவார்டு கொடுக்க மாட்டாங்க அதனால் என்ன பிரச்சனை எனக்கு பேசிக்கிறது தானே நம்முடைய தேசத்தில் சமகால அரசியல் பற்றி என்ன நினைக்கிறீங்க எனக்கு நம்ம தேசத்தை பற்றி ரொம்ப எண்ணம் இருக்குது அரசியல் பற்றி எண்ணம் இல்லை எனக்கு ஆனால் தேசத்தை பற்றி கவனம் இருந்தால் அரசியல் பற்றி கட்டாயமாக எண்ணம் இருக்கணும் இப்போ நம்ம நாட்டில் இது ஒரு பொழுதுபோக்கு ஆயிடுச்சு எல்லாருக்கு அரசியல் என்ன ஐயோ அவர் திருடா இவர் திருடா இவர் திட்டம் அவர் திட்டான்னு பேசுகிறது ஒரு பொழுதுபோக்கு ஆகிடுச்சி எல்லாருக்கும் பேசுகிறது அவர் டீ கடையில் போய் உட்காந்தாளே அவனு பிரைம் மினிஸ்டர் பற்றி பேசுகிறான் ரோட்டில் போகிறவங்க பேசுகிறாங்க எந்த கான்ஃபரன்ஸ் பேசுகிறாங்க இப்போ நமக்கு வந்துச்சு கேள்வி இப்போது நான் கேட்குறது என்னென்ன இப்போ நாம் ஜனநாயகத்தில் இருக்கிறோம் அப்படின்னா ஜனங்கள் தான் நாயக்கரு இன்னும் நமக்கு புரியல ஜனங்களுக்கு என்ன புரியல நாம் தான் நாயக்கருன்னு புரியல நாம் அடிமையுன்னு நினச்சிருக்காங்க என்னத்துக்கு இவ்வளோ வருஷம் முந்நூறு நானூறு வருஷம் அடிமையாக வாளிவாளே நமக்கு இன்னும் அந்த பழக்கம் போல நமக்கு இன்னும் நம்ம அடிமையாக தான் இருக்கோம் நாம் தான் எலெக்ட் பண்ணோம் அவரன்றத நம்ம மருந்தே போச்சு நமக்கு இன்னும் அடிமையாக தான் இருக்கிறோம் ஜனநாயகன்றது வேலை செய்யணுன்னா ஜனங்களுக்கு புரியணும் நாம் தான் நாயக்கருன்றது புரியணும் நான் தான் நாயக்கனன்னு புரிஞ்சால் முதலாவது படி என்னா நாம் பொறுப்பாக நடந்துக்கணும் இப்போது இப்போ சென்னையில் வச்சுக்கோங்க டிராஃபிக் லைட் இருக்குது அங்கே டிராஃபிக் லைட் போட்டால் பற்றாது அதுக்கு அங்கே ஒரு போலீஸ் இங்கே ஒரு போலீஸ் இப்படி நின்றுக்கணும் மீசம் மேலே இப்படியும் கை வச்சு ஆகணும் இல்லைன்னா இவர் யாரும் நான் இதில் தொண்ணூறு சதவீத மக்கள் யாரும் நிறுத்த மாட்டாங்க இப்போது இந்த தொண்ணூறு சதவீத மக்கள் யார் நிறுத்த மாட்டாங்களோ இவர் போய் ப்ரைம் மினிஸ்டராக பண்ணால் இவர் என்ன பண்ணுவாங்க இதை பண்ணுவாங்க ஸோ அதனாலே அவருக்கு ஒன்றும் கவலை வரல எந்த மாதிரி நடத்தினாலும் நாடு ஒன்றும் கவலை வரல இருக்குன்னா நாம் அப்படி தானே இருக்கிறோம் நான் பார்க்குறேன் கோயம்புத்தூர்லாம் நான் வண்டி ஓட்டுறப்போ ரெட் லைட் வந்தால் நான் நிற்பேன் பின்னாடி இந்த பிபி பி பண்ணுறாங்க எனக்கு அதுக்கப்புறம் இப்படி வெளியே போகிறப்ப அவன் இப்படி காட்டிட்டு போகிறான் என்ன நான் ரெட் லைட்டை நான் எடுத்துருக்கிறேன் அவன் அப்படி இல்லை அவன் இதை முட்டாளும் இப்படி லைட் பார்த்து நிற்கிறான் போலீஸ் இல்லை ஒன்றும் இல்லை இந்த மாதிரி நாம் இருந்துட்டு அங்கே மேலே உட்காந்தவங்க மட்டும் தூய்மையாக இருக்கணும்னா எப்படி முடியும் இது இது நமக்கு நாம் தூய்மை இல்லைன்னா நமக்கு இன்னொருத்தர் அப்படி இல்லைன்னா நமக்கு ஒன்றும் அவ்வளோ கஷ்டமாக ஆகலை நமக்கு ரொம்ப இங்கே வந்தப்போ தான் நாம் கொஞ்சம் பேசிக்கிறோம் இல்லைன்னா நமக்கு ஒன்றும் அதை பற்றி கவனம் இல்லை மக்களுக்கு கவனம் இல்லாமல் இருக்கிறதுனால எப்படியோ நடத்துக்கிறாங்க இவ்வளோ க ஆழமான ஒரு கலாச்சாரத்து இன்னோ பேக்ரவுண்ட் இருந்துட்டு நமக்கு இவ்வளோ பலவிதமான ஜானங்கள் நம்ம நாட்டில் வளர்ந்து வந்து இவ்வளோ நாள் உலகத்திலே ஒரு முக்கியமான ஒரு கலாச்சாரமாக நாடாக இவ்வளோ நாள் வறுந்தேன் வளர்ந்து இப்போ நாம் இருக்கிற நிலை இப்படி இருக்குது ஆனால் அதே நேரத்தில் ஒரு நாட்டுடைய வாழ்க்கையில் அறுபத்தைந்து வருஷன்றது ரொம்ப அதிகமாக நினைக்கக்கூடாது நாம் இட்ஸ் சி அபவுட் டூ ஹண்ட்ரண்ட் ஃபிஃப்டி இயர்ஸுக்கு ஒரு இருநூற்றி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உலகத்தில் எல்லாத்துக்கும் முக்கியமான பொருளாதாரம்னா இந்தியாவாக இருந்தது மோர் தென் தேர்ட்டி சிக்ஸ் பர்சன்ட் ஆஃப் த வேர்ல்ட்ஸ் இக்கானமி வாஸ் இந்தியா ஒவ்வொரு செவன்ட்டி பர்சென்ட் ஆஃப் த வேர்ல்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ட்ரேட் வாஸ் இந்தியா ஸோ இப்போது நாம் வெளியிலேருந்து வந்தவங்க நம்ம ரொம்ப சுக்கமாக அவர் எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்க கொஞ்சம் நாம் ரிகவர் ஆகலை இன்னும் நம்ம அந்த ஒரு இதில் தான் இருக்கிறோம் நம்ம இன்னும் அடிமை இதில் தான் இருக்கிறோம் இப்போது இது எப்படி என்ன நம்ம நிலை வாட் இஸ் ஃபியூடலிசம் ஃபியூடலிசம் நிலவுடைமை நிலவுடைமை சமதான இருக்கிற ஃப்யூடலிசம் மீன்ஸ் இப்போ கூட நம்ம அடையாளம் நம்ம ஃபேமிலி நம்ம கேஸ்ட்டு நம்ம இது இதில் இருக்குது இப்போது நான் எப்போது இந்த நாட்டில் இப்போ ஓட் பண்ணணும் என்ன எல்லாம் வந்து கேட்குறாங்க சத்குருன்னு யாருக்கு ஓட் பண்ணணும் உங்கள் புத்தி உபயோகப்படுத்தி யாருக்கு வேணுமோ அவருக்கு ஓப் ஓட் பண்ணுங்கள் நான் எப்போவுமே சொல்ல மாட்டேன் என்னத்துக்குன்னா நான் சொல்லி ஒரு பத்து லட்சம் பேர் இருபது லட்சம் பேர் நான் சொன்ன மாதிரி ஓட்டு போட்டாங்கன்னா ஜனநாயகமே போயிடுச்சு ஜனநாயகம்னு என்னென்னா வீட்டில் நீங்கள் ரெண்டு பேர் கணவன் மனைவி இருந்தால் அவ்வளோ விருப்பத்துக்கு அவ்வளோ ஓட் பண்ணணும் உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் ஓட் பண்ணிக்கணும் யாரோ ஒருத்தர் போய் நீங்கள் இவருக்கு தான் ஓட் பண்ணுன்னு சொன்னால் ஜனநாயகம் முடிஞ்சு போச்சு இப்போது நாம் மதத்தினாலேயோ ஜாத்தினாலேயோ இன்னொன்னாலேயோ யாரோ ஒருத்தர் சொல்கிறாங்க எல்லோரும் போய் அவருக்கு போடுறாங்க இப்போ ஜனநாயகம் நடத்த முடியாது இதில் இப்போ இப்படி இருக்கிறதுனால இப்போ நீங்கள் யாரோ ஒருத்தர் எலெக்ஷன் நின்னீங்கன்னு வச்சுக்கோங்க எலெக்ஷனுக்கு நின்னால் உங்கள் மாமா போய் கொஞ்சம் சப்போர்ட் கேட்டிங்க உங்கள் மாமா கொஞ்சம் காசு கொடுத்தாங்க உங்கள் இன்னொருத்தர் ஏதோ பண்ணாங்க உங்கள் ஃப்ரெண்டு ஏதோ ஒன்று பண்ணிணாங்க நீங்கள் நாளைக்கு ப்ரைம் மினிஸ்டர் ஆகிட்டீங்க அப்போது உங்கள் மாமா எதிர்பார்க்குறாங்க நான் சப்போர்ட் பண்ணேன் ஏன்னா நம்ம பையன் என்ன பண்ணுறேன் நமக்கு அனு ஒன்றும் பண்ணலைன்னா அவனுக்கு ரொம்ப தோடும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணி நான் அங்கே வரைக்கும் பார்த்தேன் அவனுக்கு பாறை முட்டாளே எனக்கு ஒன்றும் பண்ண நீ இந்த மாதிரி வந்துச்சு நமக்கு இதெல்லாம் நம்ம மனத்துலேருந்து நாம் தான் நாம் ஜனநாயகம் நடத்துக்க முடியும் இல்லைன்னா ஜனநாயகம் நடத்த முடியாது நமக்கு ராஜன்தான் வேணும் யாரோ ஒரு ராஜன் வேணும் நமக்கு அவனை அவன் பையன் அவன் பையன் போயே இருப்பாங்க அப்படி இருந்தால் நமக்கு அதே நம்ம பழகி பழகி இப்போ ஜனநாயகன்ற ஒரு புது ஐடியா இன்னும் நம்ம மனத்தில் இறங்கலை இதனாலே நம்ம அரசாங்கம் அரசியல்ன்றது குழப்ப குழப்பமாக இருக்குது இந்த குழப்பமாக இருக்கிறப்போ யார் கையில் எடுத்து என்னென்ன எடுத்து போக முடியுமோ எல்லாமே எடுத்து போய்க்கிறாங்க இப்படி இப்படி இருக்குது சொல்லுங்களேன் இது சிரிக்கிற விஷயம் இல்லை என்னத்துக்கான என்னுடைய உணர்வில் இது நிறைய பேருக்கு பிடிக்காது ஆனால் என்னுடைய உணர் உணர்வுல நான் சும்மா மேலோட்டமாக நியூஸ் பேப்பர் பார்த்து நான் சொல்லலை இது ஒரு நாடு நடக்கணும்னா அதுக்கு ஒரு அடிப்படை இருக்குது இந்த அடிப்படை நாம் இந்த அறுபத்தைந்து வருஷத்தில் உருவாக்குனது இல்லை அந்த நம்ம அடிமையாக யார் வச்சுருந்தாங்களோ அவர் உருவாக்கின அடிப்படையே வச்சு நாம் நாடு நடத்துறதுக்கு முயற்சி பண்ணியே இருக்கிறோம் அதுக்கு ஒரு உறுதியான அடிப்படை அதனால் இன்னும் இருக்குது இன்னும் நாடு ஒன்றாக இருக்கிறதுக்கு சம் பேசிக் ஃப்ரேம் ஒர்க் ஹஸ் பின் செட் அதனால இன்னும் இருக்கிறோம் என்னத்துக்கு நான் இது சொல்கிறேன்னா இது நிறைய நாட்டில் நம்ம நாட்டில் இருக்கிற மாதிரி அடிப்படை இல்லை இப்போ நான் அந்த லெபனானுக்கு போகிறேன் அங்கே போனால் யாராலும் நீங்கள் அட்ரெஸ் கேளுங்க உங்கள் அட்ரெஸ் கொடுன்னா அவனுக்கு அட்ரஸே இல்லை ஃபோன் நம்பர் செல்ஃபோன் நம்பர் கொடுப்பான் என்னத்துக்குன்னா அவன் வீதிக்கு பேர் இல்லை வீட்டுக்கு நம்பர் இல்லை எது இல்லை போஸ்டதே இல்லை ஓகே நம்ம நாட்டில் அப்படி இல்லை நீங்கள் ஒரு கார்டு போட்டிங்கன்னா மூணு நாளில் போகலைனாலும் மூணு மாதத்தில் போய் சேர்ந்துடும் ஸ்லோவாக இருக்கலாம் நான் எதுக்கு சொல்கிறேன்னா இந்த சிஸ்டம்ன்றது அவ்வளோ முக்கியமானது சிஸ்டம்ன்றது இருக்குது நம்ம நாட்டில் சுலபமாக நடக்கலை ரொம்ப ஊழல் வந்துச்சு எது ஏதோ பிரச்சனை வந்துடுச்சு அது அங்கங்கே நாம் கொஞ்சம் அதை ஆயில் பண்ணணும் அப்போ தான் அது போகுது ஆனால் இன்னும் சிஸ்டம் இருக்குது ஆனால் இப்போது ஒரு பத்து வருஷத்துலேருந்து அந்த சிஸ்டமே வெட்டுறதுக்கு முயற்சி தொடர்ந்து நடந்துருக்குது இது ஒடிஞ்சிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது இப்போது ஒரு உதாரணமாக நான் சொல்லணுன்னா நாம் ஏதோ ஒன்று லேண்ட் அக்விசிஷன் ஆக்ட் கொண்டு வந்தோம் இது ஒரு உதாரணமாக இருக்குது இந்த மாதிரி நிறைய இருக்குது இது என்னன்னு அர்த்தம் நீங்கள் யார்கிட்டயோ போய் ஒரு ஒரு ஜமீன் வாங்கினீங்கன்னு வச்சுக்கிங்க ஒரு கிராமத்தில் போய் அவன் ஏதோ ஒரு லட்சத்துக்கு ஒரு ஏக்கரை உங்களுக்கு கொடுத்துட்டான் எனக்கு பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஒரு கோட்டி ஆகிடுச்சி அவன் இப்போ கோர்ட்டுக்கு போய் உங்கள் மேலே கேஸ் போட முடியும் நான் ஏமாறி போயிட்டேன் ஒரு லட்சத்துக்கு கொடுத்துட்டேன் இப்போ ஒரு கோட்டியாக இருக்குது அவன் ஒரு கோட்டிக்கு சேல் பண்ணுறான் அப்படி இல்லை எனக்கு அதிலே ஐம்பது லட்சம் கொடு கொடுக்கணுன்னு அவனுக்கு பண்ண முடியும் இப்படின்னா என்ன அர்த்தம்னா இந்த நாட்டில் நீங்கள் எந்த டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதுக்கு மதிப்பு கிடையாது கவர்மெண்ட் பேப்பரில் கையெழுத்து போட்டால் முடிஞ்சு போச்சு சத்த மாதிரி தான் நீ அப்படி இருக்கணும் இட்ஸ் இட்ஸ் ஆஸ் சர்டன் த சர்டனிட்டி ஷுட் பி ஆஸ் மச் எஸ் டெத் நீங்கள் சைன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆயிரம் தடவை யோசிக்கும் ஒரு தடவை சைன் போட்டால் முடிஞ்சு போச்சு அப்படி இருந்தால் தான் பீப்புள் கேன் டூ திங்ஸ் பத்து கோடி கொடுத்து ஒரு ஜமீன் வாங்கினாங்க அவருக்கு நாளைக்கே சந்தேகம் இவன் திருப்பி வந்து என்ன பண்ணுவானோன்னு அவனுக்கு எது ஒன்று பண்ணுவாங்க ஐ எம் சைங் ஃப்ரம் லா டு லாலெஸ்னெஸ் வி ஆர் கோயிங் லான்றது நம்ம நாட்டில் கொஞ்சம் ஸ்லோவாக ஓடி இருக்கலாம் ஆனால் இருக்குது அதே ஒடிச்சிட்டோன்னா நீங்கள் நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது இன்னொன்று நம்ம நாடு இப்போன்னு இல்லை அறுபத்தஞ்சி வருஷத்தில் இந்தியா வரல ஒரு எட்டாயிரம் பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அப்போது கூட நம்ம வெளிநாட்டில் இந்த சிரியா இந்த ஜெருசுலம் இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ எல்லாம் வெறும் நம்ம நாட்டில் இந்த போகிற தொழிலாளிக்காக ஒரு ஒரு பெரிய பெரிய சிட்டி கட்டினாங்க அந்த அலோப்போன்ற சிட்டி அதுக்காக கட்டினது இப்போ எல்லாம் அந்த போரில் எல்லாம் ஒடிச்சு போட்டாங்க ரொம்ப அழகான ஒரு ஊர் அது எட்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டினா ஊர் வெறும் நம்ம நாட்டில் இந்த போகிற தொழிலாளர்களுக்காக டேக்ஸ் போடுறதுக்காக ஒரு ஊர் கட்டினாங்க அங்கே எல்லாம் அப்போதுலேருந்து இதுக்கு இல்லை இந்துஸ்தானுன்னு சொல்கிறாங்க இல்லை பாரத்னு சொல்லுவாங்க இங்கே பார்த்தா பொலிட்டிக்கலாக நூறு பேர் ராஜர் இருந்தாலும் மித்தவங்களுடைய பார்வையில் இது ஒரு நாடாக இருந்தது எதுக்கு இப்படி நம்ம பாஷை நம்ம மொழி பார்த்தா வித்தியாசமாக இருக்குது நம்ம உணவு பார்த்தா வித்தியாசமாக இருக்குது மக்கள் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருக்கிறாங்க அப்படி இருந்தாலும் எதுக்கு நாம் இது ஒரு நாடுன்னு சொல்கிறதுன்னா அங்கே எல்லாம் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கையில் ஒரு முடிவில் இருந்தாங்க இந்த நாட்டில் அடிப்படையானது என்னென்னா ஆன்மீகத்து ஆர்வம் ஆன்மீகத்து ஆர்வம் என்னென்னா நமக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது கடவுள் இல்லை நமக்கு எல்லாத்துக்கும் உயர்ந்தது முக்தி முக்தின்னா சுதந்திரம் சுதந்திரம்னா பேயிலேருந்து சுதந்திரம் கடவுள்லேருந்து சுதந்திரம் நமக்கு வேணுன்ற நோக்கம் நமக்கு ஸ்வர்க்கத்துலேருந்து சுதந்திரம் நறுக்கத்துலேருந்து சுதந்திரம் வேணும் நாம் நரக்கத்துக்கு போகக்கூடாது சொர்க்கத்துக்கு போகணும்னு நமக்கு ஆர்வம் இல்லை அதுலேருந்து விடுதலை வேணும்னு இந்த சுதந்திரத்துக்காக தேடுற மக்களன்னு பார்த்து இந்த ஆன்மீகத்தில் ஆர்வம் இருக்கிறதுனால இது ஒரு கலாச்சாரம்னு பார்த்து இதுக்கு இந்துஸ்தான் பேர் கொடுத்தாங்க இல்லை பாரத் பேர் கொடுத்தாங்க இந்த நம்ம நாடு ஒரு ஒருத்தர் பார்த்தா ஒரு ஒரு மாதிரி இருக்கிறாங்க வேறு வேறு பாஷை பேசிக்கிறாங்க வேறு வேறு மதம் வேறு வேறு கடவுள் வேறு வேறு கோயில் எல்லாமே வித்தியாசம் அப்படி இருந்தாலும் ஒன்றா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா இந்த முக்தி தேடுதல் இது ஒன்று வெட்டுட்டிங்கன்னா நீங்கள் எதுக்கு கூட இருக்கணும்னே நமக்கு புரியாது என்னத்துக்குன்னா ஒரு நாடு உருவாக்கணும் முதல்ல ஒரு நாடுன்றது ஒரு ஐடியா தான் இது ஒன்றும் எங்கேயோ பூமியில் அது தானாக உழ ஊரில் அது மக்கள் மனத்தில் இருக்கிற ஒரு தான் அந்த எண்ணத்துக்கு மேலே நமக்கு ஒரு பெருமை நம்மடையதுன்றது ஒரு உணர்வு ஒரு ஒரு ஆழமான ஒரு பெருமை நமக்கு அது மேலே நம்ம ஏற்படுத்தலைன்னா நாடு ஒன்றா வச்சுக்க முடியாது இப்போ நாம் இருக்கிற நிலை எப்படி இருக்குதுன்னா அமெரிக்காவில் எல்லாருக்கும் வீசா கொடுத்தாங்கன்னா இங்கே இருக்கிறவங்க எழுபது சதவீத மக்கள் நீச்சல் அடித்து போயிடுவாங்க ஆமாம் அப்படின்னா என்ன அர்த்தம் நம்ம நாடு க்ளோஸ் பண்ணி வச்சிருக்குறோம் உட்டம் எல்லாம் ஓடி போயிடுவாங்கன்னு என்ன நாடு இல்லை இது சிறைதானே சிறைதானே ஆகிடுச்சு இங்கே இருக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் தானே இது நாடுன்னு சொல்ல முடியும் இந்த நாடு உருவாக்குறதுக்கு அடிப்படை என்னமோ அதே நாம் வெட்டிட்டு வெட்டிட்டு போயிருக்கிறோம் நாட்டை பற்றி எந்த பெருமை இருக்கக்கூடாது அந்த மாதிரி சூழ்நிலை நம்ம ஒரு புத்தகம் பார்த்தாலும் அப்படி தான் இப்போ நீங்கள் நம்ம ஸ்கூல் குழந்தை என்ன படிக்கிறாங்க பாருங்கள் அங்கே பெருமை கருமானது எதுனா இருக்குதா நம்ம இத்தியாசத்தில் ஒன்றும் இல்லை அவனு வந்தால் நம்ம ஆடித்தா இவன் வந்தால் நம்ம அடிச்சா இதாக எழுதி கொடுத்தாங்க ஏன்னாக்கன்னா அவர் எழுதி கொடுத்த வித்தியாசம் அப்படியே வச்சுருக்குறோம் நாம் இப்போது நீங்கள் இந்த லெபனன் அந்த சிரியா அந்த ஏரியாவில் போனீங்கன்னா ஒரு ஃபினிஷிங் டெம்பிள் கட்டிருக்காங்க லெபனனில் ஃபோர் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் இயர்ஸுக்கும் இது லெபனனில் படிக்கிற குழந்த மூணாவது கிளாஸ் நாலாவது கிளாஸ் படிக்கிற குழந்தைக்கு எல்லாமே தெரியும் இது இந்தியாவிலேருந்து யானை ஷில்பி யோகி வந்து உருவாக்குனாங்கன்னு எல்லாரும் படிக்கிறாங்க நம்ம நாட்டில் யார்னாலும் ஒரு குழந்தை படித்தாங்களா இப்படின்னு கேட்குறேன் நம்ம நாட்டிலேருந்து இப்படி போய் இவ்வளோ பெரிய வேலை பண்ணாங்கன்னு தமிழ்நாட்டிலேருந்து தமிழ்நாட்டிலேருந்து மக்கள் போய் கம்போடியாவில் கட்டினாங்க இப்போ கூட யாராலே கற்பனை பண்ணிக்க முடியாது அந்த ஆங்கோர் அண்ட் ஆங்கோர் வாட் இப்போ கூட நம்மளால் கற்பனை பண்ணிக்க முடியாது அந்த மாதிரி வேலை பண்ணாங்க ஒன்றாவது கிளாஸ்லேருந்து பன்னெண்டு கிளாஸ் ஒர்க்கு தமிழ்நாட்டில் படிக்கிற குழந்த பெருமையாக இது எதாவது படிக்கிற மாதிரி எங்கே இருக்குதான்னு கேட்குறேன் இருக்குதா இருக்குதான்னு கேட்குறேன் குறைச்சுங்களா இல்லை இப்போ எப்படி பெருமையன்று வரும் வாய்ப்பு கிடைச்சா அமெரிக்கா ஓட்டிடலான் தான் இருக்கிறாங்க எல்லாமே இளைஞர் முடியாதவங்க மட்டும்தான் இங்கே சிக்கிக்கிறாங்க திஸ் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் த மோஸ்ட் ஃபண்டமெண்டல் திங் டு க்ரியேட் அ நேஷன் இஸ் பீப்புள் ஷுட் ஹாவ் ப்ரைட் த நேஷன் இஃப் தே ஹாவ் டு ஹேவ் ப்ரைட் பிகாஸ் it's ஜஸ்ட் an ஐடியா த ஐடியா கேன் ஜஸ்ட் பிரேக் எனி டைம் இஃப் யூ டோன்ட் கான்ஸ்டன்ட்லி இன்ஸ்பயர் தட் pride இன் people, ஒரு ஒரு க்ஷனமும் மக்கள் மனத்துக்குள்ள அவருடைய உணர்வில் இது இந்த நம்ம நாடு என்ற உணர்வு பற்றி ஒரு பெருமை ஒரு ஆர்வம் நாம் உருவாக்கலை என்ன அக்கறை உருவாக்கலைன்னா எப்படி நாடுன்னு வச்சுக்க முடியும் நம்ம நாடுனா போதுன்ற மாதிரி ஆயிடுச்சு நிறைய பேருக்கு வாய்ப்பு கிடைச்சா ஓடிடுவாங்க நீங்கள் ஒரு ஐடியான்னு சொன்னால் அந்த ஐடியாங்கிறது எல்லா ஐடியாக்களுமே காலந்தோறும் மாறிக்கொண்டே தானே வந்திருக்கு ஐடியாஸ் ஆ பீன் சேஞ்சிங் ஓர் த பீரியட் ஆஃப் டைம் ஸோ அதனால் இந்த ஐடியாவும் மாறும் என்பது வந்து தானே ஒரு இயற்கையான ஒரு விதி அப்படி என்ன ஒடிச்சிடலாம் அதுக்கே நான் உடைக்க வேண்டாம்னு நினைக்கிறேன் என்ன அதுக்கே நானும் உடைக்க வேண்டாம் தான் நினைக்கிறேன் பட் ஆனால் அது ஐடியாங்கிறதுக்கு மேலே வேறு ஏதோ அதை சொல்லணுமோன்னு நான் நினைக்கிறேன் நோ இட் இஸ் சி நேஷன் இஸ் ஜஸ்ட் அன் ஐடியா பிகாஸ் அட் ஒன் டைம் ஐ கம் ஃப்ரம் மைசூர் மைசூர் வாஸ் அ கிங்டம் பை இட் செல்ஃப் அங்கே இருக்கிறவங்க மைசூர் மைசூர் மகாராஜா அவ்வளோதான் அவருக்கு இந்தியான்னு இல்லை இந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லே பண்ணப்போ அதெல்லாம் பண்ணி இந்த ரிப்பப்ளிக்கன் பண்ணப்போ இது பாரதோன்ற ஒரு நாடு இது நீங்கள் என்னென்னமோ இருக்கலாம் தமிழ் பேசிக்கலாம் குஜராத்தி பேசிக்கலாம் இன்னொன்று பேசிக்கலாம் இன்னொரு என்ன பேசுனாலும் சரி நம்ம நேஷ்னல் லேந்தமே பண்ண பஞ்சாப் பசிந்த நிலை இல்லையா எதுக்கென்னா எல்லாமே சேர்ந்து நம்ம ஒரு நாடுன்னு ஒரு ஐடியா இந்த ஐடியா கூட நமக்கு ஒரு ஈடுபாடு ஒரு அடியாளம் ஒரு பெருமை வரலைன்னா அது நம்ம அந்த ஐடியா ரொம்ப நாள் வச்சுக்க முடியாது ஒடிஞ்சு போய்டும் ஒடிஞ்சால் என்னென்ன பிரச்சனை வருதுன்னு நம்ம கொஞ்சம் யோசிக்கணும் ஐடியா தானே எப்படியானாலும் உடச்சிக்கலான்னா கொஞ்சம் கஷ்டம் நாம் ஐடியா கொஞ்சம் பெருசு பண்ணணும் சிரிசு பண்ணக்கூடாது